Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? இருவாட்சி பறவை தன்னுடைய மனைவி கிட்ட இப்படி சொல்லுச்சு, அம்மா, நம்ம இப்ப இருக்கிற இடம் இனப்பெருக்கத்துக்கு வசதியான இடமும் இல்லை, பாதுகாப்பான இடமும் இல்லை. வேற எங்கேயாவது இடம் கிடைக்குதான்னு போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போச்சு. கழுகு கிட்ட ஒரு உதவி கேட்டுச்சு. கழுகும் கண்டிப்பா உதவி செய்யறேன்னு தன்னுடைய இருப்பிடத்தை கூட்டிட்டு போய் காட்டுச்சு. அது ஒரு மலை இடம். அந்த மலை மேல நிச்சயமா இருவாட்சியால இருக்க முடியாது. அதனால கழுகுக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கவலையோட பறந்து வந்துச்சு. அப்போ ஒரு நீர்த்தேக்கத்துல கொக்கு ஒண்ணு இருக்கிறத பார்த்துச்சு. கொக்கு கிட்ட போய் உதவி கேட்டுச்சு. கொக்கும் தாராளமா என்னோட இடத்துல இருந்து கொண்டு அந்த நாணல்களுக்கு நடுவுல இருக்கிற புதர்கிட்ட கூட்டிட்டு போய் காட்டுச்சு. இருவாட்சிக்கு ரொம்பவே கவலையாயிடுச்சு. இந்த இடத்துல நிச்சயமா என்னாலே என் மனைவியால இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி கொக்குக்கு நன்றி சொல்லிட்டு ரொம்ப கவலையான முகத்தோட பறந்து தன்னுடைய மனைவி இருக்கிற இடத்துக்கு போறப்பதான் அந்த குருவி பார்த்துச்சு. அண்ணே, என்ன ரொம்ப சோகமா இருக்கீங்க இன்னைக்கு அப்படின்னு கேட்டுச்சு. தன்னுடைய தேவைய அந்த குருவி கிட்ட அந்த இருவாட்சி பறவை சொல்லுச்சு. இதை கேட்டோன்னு குருவி, இவ்வளவுதானே உங்க கவலை, வாங்க அண்ணே என் கூட அப்படின்னு தன்னுடைய இடத்த கூட்டிட்டு போய் காட்டுச்சு. அதை பார்த்தோன்னே இருவாட்சி பறவைக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. இருந்தாலும் அந்த குருவி இவ்வளவு சந்தோஷமா தன்னை கூட்டின்னு வந்ததை நினைச்சு அந்த குருவி கிட்ட சொல்லுச்சு, உனக்கு மனசு ரொம்ப பெருசு, ஆனா நீ தங்கி இருக்க இந்த இடம் எனக்கும் என் மனைவிக்கும் கண்டிப்பா போதாதுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து பறந்து தான் மனைவி இருக்கிற இடத்துக்கிட்ட வந்துட்டு நடந்த காரியத்தெல்லாம் சொல்லி ரொம்பவே கவலைப்பட்டுச்சு. அப்பதான் தலைக்கு மேல கூட்டமா பறவைங்க பறந்து போறத பார்த்துச்சு. உடனே மனைவியை கூட்டிட்டு பறந்து போய் அந்த பறவைங்க கிட்ட நீங்களா எங்க போறீங்க அப்படின்னு விசாரணை பண்ணுச்சு. அந்த பறவைங்க சொல்லிச்சு, நாங்க வெளிநாட்டு பறவைங்க, நாங்க வருஷம் வருஷம் இங்க இருக்கிற சதுப்பு நில பகுதியில வந்துதான் இனப்பெருக்கம் பண்ணுவோம், அந்த இடம் ரொம்ப வசதியா இருக்கும்னு சொல்லுச்சு. இதை கேட்டோடனே இருவாட்சி பறவைக்கு ஒரே ஆச்சரியம், உண்மையாவா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கப்புறம் அதுங்க பறந்து போற இடத்துக்கு போய் பார்த்துச்சு. அட, உண்மையிலேயே அந்த இடம் எவ்வளவு வசதியா இருந்துச்சு, இந்த உலகத்துல இப்படி கூட இடங்க இருக்குதே அப்படின்னு மகிழ்ந்து போச்சு. ஆமாங்க, இன்னைக்கு வாழ்க்கையில நம்மளும் சில வசதியான காரியங்களுக்காக அல்லது அடுத்த நிலைமைக்கு போறதுக்காக சில பிரயாணங்களை நம்ம மேற்கொள்ள வேண்டியது இருக்கு.
எப்படி நடக்குமோ, இங்க போனா அந்த காரியம் நல்லபடியா நடக்குமா அப்படின்னு தவிப்போட ஒரு வேளை நீங்க இருக்கிறீங்களா? வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? நீங்கள் இப்போது புறப்பட்டு சமாதானத்துடனே போங்கள். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். என்னங்க அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? உங்களோட பிரயாணத்தை சந்தோஷமா தொடங்குங்க. God bless you all.